Welcome to My Dream I A S Academy. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது லெவல்த்து ஸ்டாண்டர்டோட book back question two marks and five marks தான் பார்க்க போகிறோம். பொருளடக்கம், இயற்கை வேளாண்மை, எதிரொலி குருவிகள், காவியம், திருமலை முருகன் பள்ளு, ஐங்குறு நூறு, யானை டாக்டர், புணர்ச்சி விதிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இயற்கை வேளாண்மை பேஜ் நம்பர் இருபத்தி எட்டு. இயற்கை வேளாண்மை இயல் ரெண்டோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் ஐம்பத்தி ரெண்டு. குருவினா தமிழ்நாட்டின் மாநில மரம் சிறு குறிப்பு வரைக. பேஜ் நம்பர் இருபத்தி ஒன்பது. சொக்கலிங்கம் பேராகிராஃபில் பனை மரம் நம் தமிழ்நாட்டில் மாநில மரம், அதிலிருந்து சேமித்து வைக்கும் தன்மையுடையது. அது வரைக்கும் குருவினா ஒன்னோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், எதிரிலையாய் குருவிகள் எங்கே போயின? தொடரின் பொருள் யாது? முன்பெல்லாம் ஆற்று வெள்ளம் புரண்டோடும், அதிலிருந்து குறிப்பிடுகிறார். அது வரைக்கும் குருவினா செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வளரும் காவில் முகில் தொகை ஏறும் பொன் மாடம் எங்கும் அகிற்புகை நாறும் அடிக்கோடிட்ட தொடர் குறி குறிப்பிடுவது என்ன? பேஜ் நம்பர் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஏழு. வளரும் கா காவில் அதிலிருந்து அகிற்புகை நாறும், அது வரைக்கும் ஃபஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், சோலையில் மேகக்கூட்டங்கள் தங்கி செல்லும். செகண்ட் பாயிண்ட் குருவினா தேடோட ஆன்சர். அளந்து பகுபத உறுப்பிலக்கணம் தருக. பேஜ் நம்பர் முப்பத்தி எட்டு. பகுபத உறுப்பிலக்கணம் அளந்து அலர் ப்ளஸ் இத்து ப்ளஸ் இந்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் உ, அதிலிருந்து வினையச்ச விகுது. அது வரைக்கும் குருவினா ஃபோர்த்தோட ஆன்சர். ஃபிஃப்த் கொஸ்டின், ஈ இவ்வு இஞ்சு இட்டு இற்று இந்து மெய்களுக்கான வேற்றுநிலை உடல்நிலை மெய்மியங்களுக்கு எடுத்துக்காட்டுகள் தருக. இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு எழுத்துக்கள், உடல்நிலை, வேற்றுநிலை மூணு ஹெட்டிங் போட்டு இ செய்யலாம் வாய்மை. இந்த மாதிரி போட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் எழுதணும். இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுதான் ஃபிஃப்த்து கொஸ்டினோட ஆன்சர். சிக்ஸ்த்து கொஸ்டின், காற்றின் தீராத பக்கங்களில் எது எதனை எழுதி சென்றது? ஆன்சர் சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று ஒரு பறவையின் வாழ்வை எழுதி சென்றது. சிறுவினா, வேதி கலப்பில்லாத பூச்சிக்கொல்லி நடைமுறை சாத்தியமா நும் கருத்தை எழுதுக. பேஜ் நம்பர் முப்பத்தி ஒன்று. நம் முன்னோர்கள் எந்த வே வேதியியல் பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தினார்கள்? வேப்பங்கொட்டை, நெஞ்சி இலை. அதிலிருந்து பூச்சிக்கொல்லிகள் காணாமல் போய்விடும். அது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், மண்ணில் உள்ள நுண்ணுயிர் பெருக்கத்தினால் மண் மண்ணும் தன்னுடைய வளத்தை இழக்காது. அது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட். சிறுவினா ஒன்னோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், காற்றில் ஆடும் புல் வீடுக வீடுகளுக்கும் அழகிய பெரியவன் தரும் ஒப்பீடு யாது ஏன்? குருவிகளையும் அதன் கூடுகளையும். அதிலிருந்து அழகிய பெரியவன். அது வரைக்கும் இந்த மூணு பாயிண்ட். சிறுவினா செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. தேர்டு கொஸ்டின், சலசா வாவியில் செங்கயல் பாயும் இடச்சுட்டி பொருளை விளக்குக. இடம், பொருள், விளக்கம் மூணு ஹெட்டிங் போட்டு பெரியவன் க கவியராய் இயற்றிய திருமாலை முருகன் அதிலிருந்து வீற்றுகின்றார். அது வரைக்கும் ஆன்சர். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சிறுவினா தேர்டோட ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், ஐங்குறு நூற்று பாடல் சுட்டும் திணை முதற்பொருள் கரு கருப்பொருள்களை அட்டவணைப்படுத்துக. பேஜ் நம்பர் முப்பத்தி ஏழு. திணை துறை முல்லை உயிர்பொருள் இருந்தாலும் இருத்தல் நிமித்தமும்.
பருவங் கார்காலம் குறித்து பிரிந்த தலைமகன் அப்பருவத்திற்கு முன்னே வந்தமை தோன்றத் தலைவிக்கு உரைத்தது. முதற்பொருள் நிலம் காடு. காடும் காடு சார்ந்த பகுதியும். பெரும்பொருள் கார்காலம் இடமும் இடம் சார்ந்த இடமும். சிறுபொழுது மாலை. சிறுனா ஃபோர்த் கொஸ்டினோட ஆன்சர். ஃபிஃப்த் கொஸ்டின், தமிழ் நெடுங்கணக்கு வரிசையில் இனவெழுத்துக்களின் பங்கு குறிப்பிடுக. சொற்களின் இடையில் மெல்லின எழுத்துக்களுக்கும் பின் வல்லின மெய் மெய்கள் வருவதை இணையெழுத்துக்கள் என்பார். இதை மாதிரி பாக்ஸ் போட்டு எழுதணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சிறுனா ஃபிஃப்த் கொஸ்டினோட ஆன்சர். நெடுவினா, சுற்றுச்சூழல் வளப்படுத்துவது இயற்கை மேலாண்மையே என்னும் தலைப்பில் மேடை பேச்சுக்கான உரையை உருவாக்குக. இயற்கையை கண்ணென காத்து இயற்கையோடு தன்னை பிணைத்து கொண்டு இவ்வுலகம் வாழ வழிகாட்டும். அதிலிருந்து நன்றி வணக்கம். அது வரைக்கும் குருவினா நெடுவினா ஒன்னோட ஆன்சர். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செகண்ட் கொஸ்டின், திருமலை முருகன் பள்ளு கூறும் வடகரை தென்கரை நாட்டு பாடல்கள் வழி இயற்கை வளங்களை விவரிக்க. நெடுவினா செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர் கடற்கரை நாட்டின் வளம், தென்கரை நாட்டின் வளம் போட்டு ஹெட்டிங் போட்டு ஆன்சர் எழுதணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க இந்த ஆன்சரை. நாடெங்கள் நாடே அது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. தேர்ட் கொஸ்டின், யானை டாக்டர் கதை வாயிலாக இயற்கை உயிரின பாதுகாப்பு ஆகியவற்றை குறித்து நீவிர் அறிந்தவற்றை தொகுத்து எழுதுக. உயிர்கள் உருவான போதே அதிலிருந்து அடுத்த பேஜில் என்கிறார் என்கிறது ஒரு ஆய்வு அது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெடுவினா தேர்ட் கொஸ்டினோட ஆன்சர். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.